நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்கள் நடித்த கூலி திரைப்படத்தின் இருபத்தைந்தாவது நாள் வெற்றி கொண்டாட்டம் நேற்று பல இடங்களில் நடந்திருக்கு. அதுலேயும் குறிப்பாக ரோகிணி தியேட்டரில் நேற்று வந்து ஒரு ஸ்பெஷல் ஷோ ஒன்று அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. நைட்டு எட்டு மணிக்கு மெயின் ஸ்க்ரீனில் கூலி திரைப்படத்தை திரையிட்டு இருந்தாங்க. தலைவரோட ரசிகர்கள் வந்து அந்த ஷோ புக் பண்ண ஆரம்பித்த உடனேயே அந்த ஷோவை ஃபில் பண்ணிட்டாங்க. அங்கே வந்த கூட்டத்தையும் நம்ம பார்த்தோம். அது மட்டும் இல்லாமல் இப்போ ஒரு வீடியோ ஒன்று வெளியாகி வைரல் ஆகிட்டுருக்கு. அதாவது தலைவர் Rajinikanth அவர்களுடைய தீவிரமான ரசிகர் ஒருத்தர் வந்து காரில் தலைவரோட கூலி பட ஸ்டிக்கரை வந்து ஒட்டியிருக்காரு. அதை பார்த்த உடனே தலைவரோட ரசிகர்கள் எல்லாம் கடவுளை பார்த்த மாதிரி பரவசமாயிட்டாங்க. அதன் பிறகு என்ன நடந்தது அப்படிங்கிறத இப்போ நீங்களே பாருங்கள்.
Rajini யே, Rajini யே,
Rajini யே, சாமியே, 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 ஏ Rajini யே, Rajini யே, Rajini யே,
Rajini யே, Rajini யே, Rajini யே, Rajini யே, கடவுளே, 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 சாமியே, Rajini அப்பா, சாமியே,
Rajini அப்பா, Rajini அப்பா, Rajini அப்பா, Rajini அப்பா, Rajini அப்பா.
சாமியே, சாமியே, என் தெய்வமே, என் உயிரே, என் தெய்வமே, Rajini அப்பா, ரத்தமே, Rajini அப்பா.